Biscuit gulab jamun, ice cream gulab jamun பண்ணலாம் ஈஸியாக. சேனலுக்கு உங்களை அன்போடு வரைக்கும் இன்றைக்கி அருமையான குலோப் ஜாம் நம்ம ரெடிமேட் மிக்ஸி தேடி போட வேண்டாம், ஈஸியாக செய்யலாம். வீட்டில் இருக்கிற பொருளை கொண்டு நம்ம ஈஸியாக செய்யலாங்க. ரொம்ப அருமையானது தான், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இதுக்கு நான் மேரி பிஸ்கெட், அதாவது பிஸ்கெட் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் எந்த பிஸ்கெட்டை வேணால் எடுத்துக்கலாம், ஆனால் சால்ட்டு பிஸ்கெட் வேண்டாம், அதை மட்டும் அவாய்ட் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் சர்க்கரை, பாக்கு காய்ச்ச சர்க்கரை, அப்புறம் பால் பவுடர், பால், ஏலக்காய் பொடி, சோடா உப்பு, அதாவது ஆப்ப சோடான்னு சொல்லுவாங்களா, அது இருந்தால் போதும். இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கலாம். ரொம்ப ஈஸி தான் இது செய்கிறது. எடுத்துகிட்டு பிஸ்கெட்டை வந்து நல்லா உடச்சி போட்டுருங்க. நல்லா உடச்சிட்டு மிக்சியில் சேர்த்தோம்னா நல்லாயிருக்கும், ஈஸியாக வந்து பொடி ஆகிடும். சால்ட் இல்லாத பிஸ்கெட்டாக எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் உடச்சிட்டு காமிக்கிறேன். நான் ஒரு ஸ்மால் சைஸ் பிஸ்கெட் பேக்கெட் தான் எடுத்திருக்கேன். சால்ட்டு, சாக்லேட்டு, ஜாம் வச்சது அதெல்லாம் வேண்டாம். இப்போ இதை உடச்சாச்சு. இப்போ இதை வந்து நம்ம மிக்சியில் பொடி பண்ணிவிட்டு வந்துடலாம். இது பாருங்கள், இந்த மாதிரி நைஸ் பவுடராக நல்லா நைஸாக இருக்குது. இருந்தாலும் நம்ம ஜலிச்சுக்கலாம். பிசையும் போது கட்டி முட்டி இல்லாமல் இருக்கும். ஒரு சன்னி வச்சு நம்ம ஜலிச்சிடலாம். பாருங்கள், ஒரு இது கூட இல்லை. கப்பி பாருங்கள், அவ்வளோதான். இதை நம்ம கீழே போட்டுடலாம். பிஸ்கெட்டை அரைச்சி நம்ம ஜலிச்சிடும். கண்டிப்பாக ஜலிச்சாதான் நல்லாயிருக்கும். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா சர்க்கரை, அதாவது இந்த கப்பில் எடுத்தது நான் இந்த கப்பில் ஒரு கப் எடுத்திருக்கேன். அதுக்கு 1.5 கப் தண்ணி ஊற்றிருக்கேன். அது நம்ம பாகுனா சும்மா அது கரையிற வரைக்கும் இருக்கட்டும். அதை நம்ம அடுப்பில் ஏற்றிடலாம். சர்க்கரை பாகு கரையட்டுங்க. ஒரு ஸ்பூன் ஏலக்காய் பிஞ்சு போட்டுக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா ஒரு அரை ஸ்பூனு பேக்கிங் சோடா, அதாவது வீட்டில் இருக்க ஆப்ப சோடா சேர்த்துக்கோங்க.
அதோட பால் பவுடர் 2 ஸ்பூன், 10 ரூபா பால் பேக்கெட் இருக்கும் இல்லைங்களா, அதுதான். பக்கம் பார்த்திங்கன்னா பால் பவுடர் மைதா இதில் சேர்த்துட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா இது எல்லாத்தையுமே நல்லா கலக்கி கொடுத்துடலாம். இனி பாலோ தண்ணியோ ஊற்றி நம்ம பெசரி கொடுத்துடலாம். முதல்ல கலக்கிடலாம். நல்லா கலக்கி கொடுத்துட்டு கொஞ்சமாக பால் விட்டு மெதுவாக பிசையலாம். பால் விடும்போது கொஞ்சம் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். பால் நம்ம பிசைகிறத பொறுத்து இருக்குங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து பிசைஞ்சுக்கோங்க. வேணும்னா கையில் வந்து நெய் ஊற்றிக்கலாம். அந்த பக்கம் சர்க்கரை பாகு ரெடியாக எடுத்து அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். கையில் ஃபஸ்ட்டில் ஜென்டலாக பிசைஞ்சிக்கலாம். கையில் நீங்கள் நெய் தடவிட்டு கூட பிசறிக்கோங்க. பார்த்திங்கன்னா மாவு ரெடி ஆகிடுது, சர்க்கரை பாகும் ரெடி ஆகிடுது. நம்ம எண்ணெயில் தான் பொரிச்சு போடணும், அவ்வளோதான். பாருங்கள், கையில் ஒட்டாத அளவு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கணும். ரொம்ப ஜென்டிலாக பிசைஞ்சுக்கோங்க. கையில் நெய்யும் எண்ணெயும் தடவிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சின்ன குட்டி குட்டியாக தான் போட போகிறேன். குட்டி குட்டியாக நல்லா உள்ளங்கையில் வச்சு நல்லா பெசரிக்கோங்க. வெடிப்பே இல்லாமல் பெசரிக்கோங்க. அந்த மாதிரி உருட்டிக்கோங்க. எல்லாமே ஒரே மாதிரி சைஸுக்கு உருட்டி வச்சுக்கோங்க. எண்ணெய் நம்ம எல்லாத்தையும் உருட்டிட்டு அதுக்கப்புறம் காய வச்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி காய வச்சிங்கன்னா இது உடனே போடும்போது டக்குன்னு தீஞ்சி வந்துடும். குட்டி குட்டியாக சூப்பரான gulab jamun நமக்கு ரெடி ஆகிடும்.
இப்போ எல்லாத்தையுமே நான் உருட்டிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், குலோப் ஜாமுன் உருட்டிட்டேன். ஸோ 2-3 வந்து நீளமாகவும் மற்றதெல்லாம் உருண்டையாகவும் உருட்டியிருக்கேன். இந்த பக்கம் கடாயில் எண்ணெய் விட்டுருக்கேன். இதில் ஒரு டிப்ஸுங்க, நம்ம அந்த எண்ணெய் ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சு காயக்கூடாது. அப்போ நம்ம வந்து என்ன செய்யணும், நம்ம உருட்டிகிட்டு இருக்கோம் இல்லைங்களா, அதை எல்லாத்தையுமே நம்ம சரி பண்ணிக்கணும். சரியாக உருட்டாதது எல்லாத்தையுமே நம்ம உருட்டியிருப்போம். இருந்தாலும் சில இதில் வந்து நம்மள அறியாமல் வெடிப்புகள் எல்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் நம்ம வந்து இந்த மாதிரி உருட்டி சரி பண்ணிக்கலாம். லைட்டாக ரொம்ப வந்து திகு திகுன்னு எரியக்கூடாது எண்ணெய். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு மிதமான தீயில தான் பொரிச்சு எடுக்கணும். லைட்டாக காஞ்சிருச்சு. இப்போ நம்ம வந்து குலோப் ஜாமுன்களை சேர்த்துக்கலாம். ஏன்னா ரொம்ப காஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க, உடனே போட்டோன்னா தீஞ்சிடும். போட்டோன்னா ரொம்ப திருப்பி கொடுக்காம கொஞ்சம் கொஞ்சமாக மேலே விட்டு விட்டு எண்ணெய் விட்டு விட்டு, இல்லைன்னா ஒரே கலராக ஆகாது. ஒன்றுத்தில் டார்க்காக இருக்கும், ஒன்றுத்தில் கலர் மாறாது. மெல்லமாக திருப்பி கொடுங்க. என்கிட்ட குட்டி கடாய் இல்லைங்க, அதனால தான் பெரிய இரும்பு கடாயில் போட்டிருக்கேன். சீக்கிரமாகவே வெந்து முடிச்சிடும்.
இப்போ பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் அடுப்பில் வைக்கக்கூடாது. இப்போ நம்ம வடித்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், அடுத்த பேட்ச் போட்டாச்சு. இப்போது இதை எல்லாத்தையுமே சேர்த்துடலாம். அது ஊறட்டும். அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். கொஞ்சம் பூ போல் மென்மையாக நம்ம கலரி கொடுத்துக்கலாம். சிம்மில் தான் இருக்கட்டும். நல்லா கம கமன் வாசனை அடிக்கிறதுங்க. உள்ளே வெந்துடும். ஏன்னா பிஸ்கெட்டு, மைதா மாவு, பால் பவுடர் மென்மை. வெறும் மைதா மாவும் பால் பவுடரும் பிஸ்கெட் சேர்க்காமையும் பண்ணலாம். அதுலேயும் குலோப் ஜாமுன் வரும். இப்போ ரெடி ஆகிடுத்து. நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணி எடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக பிஸ்கெட் குலோப் ஜாமுன் நமக்கு ரெடி ஆகிடுது. இப்போ எதை எப்படி நம்ம வந்து பரிமாறலான்றதை பார்க்கலாம். இதை இப்படி இதுவாகவே நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா ஐஸ்கிரீம் வீட்டில் இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, அதை வச்சு நம்ம அருமையாக சர்வ் பண்ணலாம். விருந்தாளிங்க, பசங்க பர்த்டே அந்த மாதிரி வந்தால் இந்த மாதிரி நம்ம செஞ்சு வச்சு குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். அட்லீஸ்ட் ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு நீங்கள் ஊறுறதுக்கு டைம் கொடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இதுலேருந்து குலோப் ஜாமுன் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. இப்படி குலோப் ஜாமுனை போட்டுடலாம். இதெல்லாம் ஊறட்டும். ஊறினதை ஃபஸ்ட்டு இது போட்டோம் இல்லைங்களா, அதை தான் எடுத்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ தான் ஹைலைட்டு. இப்போ பாருங்கள், ஐஸ்கிரீம் இருக்கு இல்லைங்களா, ஐஸ்கிரீமை மேலே போட்டுட்டு ஒரு குலோப் ஜாமுனை மேலே வச்சு அப்படியே நம்ம சர்வ் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக ஐஸ்கிரீம் வச்சு ஒரு குலோப் ஜாமுனும் வச்சாச்சு, நம்ம ப்ரெசென்ட் பண்ணியாச்சு. இந்த பக்கம் குலோப் ஜாமுன் ஊறுது. ரொம்ப அருமையான டேஸ்ட்லேயும் இருக்கும். பார்த்திங்கன்னா நல்லா குண்டு குண்டாக லட்டு மாதிரி, குட்டி குட்டி லட்டு மாதிரி குலோப் ஜாமுன் ரெடி. வேணும்னா நீங்கள் முந்திரி பருப்பு, குங்குமப்பூ மேலாக தூவியும் பரிமாறலாம். நான் அடுத்து காமிக்கிறேன் பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். உள்ள இந்த குலோப் ஜாமுனுக்கும் அதுக்கும் வித்தியாசமே தெரியாது. சுவையும் அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அசத்தலாமுங்க குலோப் ஜாமுன் ஐஸ்கிரீம். அதோடு மட்டும் இல்லாமல் குலோப் ஜாம் செஞ்சு நம்ம வீட்டில் இருக்க பொருளை கொண்டு பால் பவுடர், மைதா வச்சு பிஸ்கெட் வச்சு நம்ம செஞ்சு அசத்தலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.